இப்போ வந்து நான் உலகமே உங்களை செலவு பண்ண வைக்க சொல்லுது, உங்களை உலகமே வந்து எல்லாம் சப்ஸ்கிரைபராக மாற்றிட்டு இருக்கேனே. நான் வந்து நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன். ஓடிடிலேயே நாலு சப்ஸ்கிரிப்ஷன் தேவைப்படுது. பெரிய நிறுவனங்கள் வந்து நோபல் பிரைஸ் வின் வாங்கினவங்களையும் பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டையும் ஐஐடியில் படிக்கிறவங்களையும் அழைச்சிட்டு போயிட்டு ஒருத்தனை எப்படி கன்சியூமராக மாற்றுறது அப்படிங்கிறது தான் ஒர்க் பண்ணுறாங்க. உங்களை கன்சியூமராக மாற்றுறதுக்கு இருக்கிறதுலே ஷார்ப்பான இன்டெலிஜென்ட்டான பர்சன்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு லேமான முப்பதாயிரம் சம் நாற்பதாயிரம் சம்பாதிச்சுட்டு டெய்லி நியூஸ் பேப்பர் கூட படிக்காத ஒரு ஆளாக நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணிட்டே இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது ஒருத்தன் எப்படி வந்து தன்னை பாதுகாத்துக்கிறது இந்த உலகத்துல இருந்து?
அது கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்தால் தான் அது முடியும்னு நினைக்கிறேன். கன்சியூமர் லாவே என்ன சொல்லுதுன்னா, கன்சியூமர் பிவேர் அப்படின்னு தான் சொல்லுது.
நீ பத்திரமா இருந்துக்க.
நீ நீ ஜ பாத்திர மாதிரி நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு தான் அது சொல்லுது. அப்போ அது என்ன அர்த்தம்? அந்த மாசத்துல ஒரு நாள் சம்பளம் வருது, மாதம் ஃபுல்லாக நமக்கு செலவு இருக்குது, மாதம் ஃபுல்லாக நம்ம இருக்கிற செலவு நம்ம முன்னால் கண் முன்னால் சந்தை இருக்கும், கடை விரிச்சு வச்சுருக்காங்க எல்லாரும், அந்த பொருளை வச்சுருக்காங்க, இந்த பொருளை வச்சுருக்காங்க. நமக்கு எது நமக்கு தேவை இந்த கட்டத்தில், உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத நீங்கள் வந்து அதை தீர ஆராய்ஞ்சு புரிஞ்சு தான் அந்த செலவை பண்ணணும்.
ம்.
ஒரு ஒரு செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி பத்து முறை யோசிக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு நினைக்கிறோம், நம்ம இந்த கணத்தில் நினைக்கிறோம் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம், அது நாளைக்கு வந்து தேவையில்லைன்னு கூட தோணலாம். அப்போ நீங்கள் அதை ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையில் அது கை கொடுக்குதா அப்படின்ட்டு. ஏன்னா நண்பர்கள் நிறைய பேர் அது கை கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அவன் வந்து கீழே வந்து போட்டுகிட்டே தான் இருப்பான், இந்த இந்த offer valid and two hours three hours தான்.
அதுலேருந்து உங்களை அவசரப்படுத்துவாங்க, நீங்கள் எப்போய் வாங்கிருங்க, இப்போ வாங்கினீங்கன்னா ஒரு நூறுரூவா குறைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி உங்களை அவசரப்படுத்திக்கிட்டே தள்ளிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு குறி வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், இந்த பொருளை வாங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதா இருக்காது. அவங்களுக்கு அவங்களோட வியாபாரம், அவங்களோட லாபம், அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஒரு வியாபாரி, அவங்க வியாபாரம் தான் பண்ணுவாங்க, எப்படி இந்த பொருளை விற்கலாம் தான் பார்ப்பாங்க. ஆனால் என்னன்னா முடிவில் உங்கள் பாக்கெட்லேருந்து தான் பணம் போகுது. அப்போ நீங்கள் உங்கள் இப்போ கையில் வச்சிருக்க பணம் போகுது, இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் சம்பாதிக்க போகிற பணம் போக போகுது. இப்போ எப்படி எப்படி இருக்குன்னா, நாளைக்கு வருங்காலத்துக்காக சேமித்த காலகட்டங்கள்லாம் போய் தமிழர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு எதுக்காக பணம் வேணும் அப்படின்னு நான் சேர்த்து வைப்பாங்க. இப்போ என்னாச்சுன்னா, இன்னைக்கு செலவு பண்ணிட்டு நாளைக்கு போய் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இது மாறி போச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால எந்த ஒரு ஃப்ரீடமுமே அனுபவிக்க முடியாது. நாளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினச்சி அவங்க நினச்சிக்கிறாங்க சுதந்திரம் இதெல்லாம், நான் ஒரு பெரிய பைக் வாங்கிட்டா ஒரு சுதந்திரம், பெரிய கார் வாங்கிட்டா அது ஒரு சுதந்திரம், அப்படி இல்லைன்னா நான் போயிட்டு ஒரு பெரிய வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டு வந்துட்டேன்னா அது பெரிய சுதந்திரம், வாழ்க்கை இன்னைக்கு தானே நான் சந்தோஷமா அனுபவிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டால் அதெல்லாம் சுதந்திரம் இல்லை. அதை கடன் வாங்கி நீங்கள் செலவு பண்ணி சிக்கலில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வராம மாட்டிட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்கள் ஆக்சுவலாக ஒரு ஜெயிலுக்குள்ளே தான் போயிடுறீங்க. நீங்கள் சுதந்திரம் நினைக்கிறது, ஆமாம் ஆமாம், அது ஒரு சிறை தானே, அது கடன்கிறது ஒரு சிறை, அந்த சிறைக்குள்ளே தான் நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க.
அந்த கார் வந்து ஒரு சிறை தானா?
இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ இவ்வளோ பணம் சம்பாதிங்க, அவ்வளோ பணம் சம்பாதிங்க, சீக்கிரமாக ரிட்டையர் ஆயிருங்க அப்படின்னு ஒரு ரொம்ப ரொம்ப பாப்புலராக இப்போ இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து வெஸ்டர்ன்லேருந்து வருது, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து வருது. அப்போ நீங்கள் நாற்பது வயசில் ரிட்டையர் ஆகுங்க, அதுக்கு இவ்வளோ வேணும், நாலு கோடி வேணும், ஒரு ஃபார்முலாலாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க, நாலு கோடி வேணும், அஞ்சு கோடி வேணும், நீங்கள் அப்படி பண்ணலாம் அப்படின்றாங்க.
நான் என்ன கேட்குறேன், உங்கள் பக்கெட் ஏற்கனவே ஓட்டையாக இருக்குங்க, தண்ணி கீழே போயிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அது அதை முதல்ல அடைக்கணும் இல்லையா? அப்போ தானே தண்ணியே ரொம்ப. நீங்கள் பக்கெட்டை ரொப்புறதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் பக்கெட்டில் ஒரு ஓட்டை இருக்குது, அதை கவனிக்க மாட்டேங்கிறீங்க, அது வழியாக தண்ணி போயிட்டே இருக்கு. அப்போ எந்த காலத்துலையும் உங்களால் பக்கெட்டை ரொப்பவே முடியாது. அப்போ முதல்ல அதை சரி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறது. இப்போ கடனை ஃபுல்லாக அடைச்சிருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு சுதந்திரம் நிஜ அதுதான் நிஜமான சுதந்திரம். நீங்கள் உங்கள் தீர்மானங்கள் எடுக்கலாம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையினோட முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், எது வேணும்னு நீங்கள் போய் வாங்கலாம். அதை நான் கொஞ்சமாக சம்பாதிக்கிறேன், நிறைய சம்பாதிக்கிறேன், அதுக்குள்ளேயே நான் போகலை. நீங்கள் எவ்வளோ வேணால் சம்பாதிச்சுட்டு போங்க. நீங்கள் ரொம்ப கொஞ்சமாக சம்பாதிச்சாலும் இதை பண்ண முடியும். இதில் மனசு தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும்.
அது ஒரு மகிழ்ச்சியை தருதா உங்களுக்கு கடன் இல்லாமல் இருக்கிறது? என்ன மாதிரியான மகிழ்ச்சி அது?
ஆமாம் ஆமாம், நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் பிள்ளைகளை நல்லா வளர்க்க முடியும் இல்லையா?
எப்படி கிடைக்குது? என்ன அதை எப்படி ஃபீல் பண்ணுறது?
அப்போ நீங்கள் என்னத்தை காமிக்கிறீங்களோ, பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க, பிள்ளைங்கள்லாம் வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கறதில்ல, நம்மளை பார்த்து தான் நிறைய கற்றுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்பா அம்மா எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பார்த்து தான் அவங்க கற்றுக்குறாங்க அப்படிங்கும்போது
உங்கள் மகள்கிட்ட இதை பற்றி பேசுவீங்களா? உங்களோட ம் என்ன படிக்கிறாங்க?
நிறைய பேசுவேன் நான். ஆமாம், நிறைய பேசுவேன்.
என்ன படிக்கிறாங்க?
அவங்க இப்போ ஆறாவது படிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அப்போ பணம் எதுக்கு வாங்கணும், எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம்
உங்கள் உங்களை ஆறு வயது ஆறாவது படிக்கிற மகளுக்கு நீங்கள் சொல்கிற பொருளாதார ஆலோசனை என்ன, அட்வைஸ் என்ன?
அவங்களுக்கு வந்து முதல்ல நான் பால பாடமாக சொல்லி கொடுத்தது வந்து உன் சொந்த பணத்துலேருந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தான். சேமிக்கணும். உனக்கு ஏதாவது காசு யாராவது கொடுத்தாங்கன்னா, இப்போ பாட்டி கொடுக்குறாங்க, தாத்தா கொடுக்குறாங்க, ஒரு பொங்கலுக்கு கொடுக்குறாங்க, தீபாவளி கொடுக்குறாங்க, பிறந்த நாளைக்கு கொடுக்குறாங்கன்னா அவளுக்கு ஒரு உண்டியல் கொடுத்துருக்கேன். அந்த உண்டியலில் அந்த பணத்தை போட்டு வைக்கணும். உனக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு பேனா வாங்கினா, அந்த பணத்துலேருந்து தான் எடுத்து பேனா வாங்கினா அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட நான் அதுலேருந்து எடுத்து போய் நான் ஒரு பேனா வாங்கினேன் அப்படிங்கிறது. அந்த பேனா முப்பது ரூபா தான், ஆனால் அதில் அவளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஆமாம் நான் போய் வாங்கினேன் அப்படின்னுட்டு.
ம்
அப்போ அது அவளுக்கு ஒரு பழக்கமாக அதை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம்.
உங்கள் குடும்ப பின்னணி என்ன? உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஆச்சு உங்களுக்கு அந்த அனுபவங்கள் வழியாக அவங்க உங்களுக்கு நாலேஜ் கிடைச்சதா?
அதுதான் நான் ப பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான், படித்தது எல்லாமே சென்னையில் தான். குடும்ப வியாபாரத்தில் கொஞ்சம் நஷ்டம் வந்ததுனால நிறைய கடன் சேர்ந்து போச்சு. அதில் தான் ஆக்சுவலாக ஆரம்பிச்சது எல்லாமே. இப்போ அப்போ நம்ம வந்து காலேஜ் முடித்து உடனே வேலைக்கு சேர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தோம். காலேஜ் முடித்த உடனே வேலை வேலைக்கு சேர்ந்து அதுலேருந்து கடன் கட்ட ஆரம்பித்தோம். முதல் சம்பளத்துலேருந்து கடன் தான், எனக்குன்னு எதுவுமே நம்ம வச்சுக்கிட்டது இல்லை. அப்போ எப்போவுமே ஒரு ஏக்கம் இருக்கும். அப்போ வந்து கையில் பணமாக வரும், ரொக்கமாக கையில் வரும். இப்போ இருக்கிற மாதிரி பேங்க்கில் பணம் ரொக்கமாக கையில் வரும். அந்த பணம் எதுவுமே கையில் வச்சுக்கவே முடியாது. பேங்க்லேயும் நான் வேலை பார்த்த வரைக்கும் கட்டுக்கட்டாக பணம் எண்ணுவோம். அது எல்லாமே நம்ம பணம் கிடையாது. வங்கியில் வந்து நான் வந்து கண்ணெதிரில் அவ்வளோ பணம் பார்த்துருக்கேன், கண்ணு கையில் தொட்டு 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 பணத்தை எண்ணியிருக்கிறேன்.
நம்ம வாழ்க்கையில பணம் இருக்காது.
ஆமாம், நம்ம வாழ்க்கையில் பணம் இருக்காது, கையில் வர பணம் பூரா யாருக்காவது கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ இது எப்போதும் எனக்குள்ள ஒரு யோசனையாகவே இருந்துகிட்டே இருக்கும். இந்த என் பணம் எனக்குன்னு ஏன் வச்சுக்க முடியல என்னால் அப்படின்னு அது தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து எல்லாமே போயிருதே, எப்போ தான் நான் வச்சுக்க முடியும், எனக்கு வேணுங்கிற எனக்கு ஒரு சட்டை எப்படி வாங்கிக்க முடியும், நான் எனக்குன்னு ஒரு சினிமாவுக்கு போகணும்னா யோசி ரொம்ப பல முறை யோசிக்க வேண்டியதாக இருக்குது, எதனால் இப்படி இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்தி வந்தது தான் இது. இது ஒரே நாளில் இது நடந்ததுன்னு சொல்ல முடியாது.
இது ஃபைனலாக வந்து இது வந்து டாப்பிக்காக போயிட்டு இருக்கு வெளில. தங்கம் வந்து சேமிக்கிறதுல தமிழர்கள் வந்து தங்கத்தொழியை சேமிச்சுட்டு இருந்தாங்க. வீட்டில் குண்டு மணி வா தங்கத்தை வாங்கிட்டு இருப்பாங்க, நெல்லை போட்டு தங்கம் வாங்குவாங்க, இதை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ தங்கம் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, ரொம்ப வாங்க நிறைய பேர்னால வாங்க முடியல. எல்லாமே வந்து பதினாலு கேரட்டுக்கு போகிறாங்க, பதினெட்டு கேரட்டுக்கு போகிறாங்க. அது பழக்கமே கிடையாது நம்மளுக்கு வந்து. அது அது தங்கம் அந்த மாதிரி தங்கம் வாங்குற பழக்கமே கிடையாது. தங்கத்தை முதலீடு தான் பார்த்துருக்கேன். இப்போ எப்படி தங்கத்தை சேமிக்கிறது, தங்கத்தை எப்படி வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து திருமணங்களோட வைபவங்களோட நெருங்கிய தொடர்பு இருக்குது தங்கத்துக்கு. தங்கத்தை இந்த விலையேற்றத்தை எப்படி சமாளிக்கிறது, எப்படி அது தங்கத்தை சேமிச்சு எப்படி வாங்குறது, அதுக்காச்சும் அதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா, கேட்டிருக்காங்களா யாராச்சும்?
நிறைய பேர் அது கேட்குறாங்க. தங்கம்ங்கிறது ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று சேமிப்பு, இன்னொன்று வந்து ஆபரணம். இப்போ விலை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது காலத்துக்கும் தங்கம் வந்து ஒரு சீராக ஏறிட்டே தான். இப்போ சமீப காலத்துக்கு ரொம்ப பயங்கரமாக ஏறுது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ப பெரியவங்களை யாரையாவது கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க ஆயிரம் ரூபா சவரனுக்குலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கேருந்து இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். அப்போ விலையேற்றம்ங்கிறது எல்லா காலத்தையும் நாளைக்கு இதோட கூட இருக்கும். நாளைக்கும் வேற யாராவது ரெண்டு பேரும் உட்காந்து இந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க, தங்கம் விலை ஏறிச்சேங்க அப்படின்ட்டு. ஆமாம், விலை ஏற தான் போகுது, ஆமாம் இப்போ பாருங்க ஒரு லட்சம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
அறுபதாயிரம் அப்போ அறுபதாயிரம் இருந்துச்சு இப்போ.
அப்போ அது அதுவும் நடக்க தான் போகுது. அப்போ என்னன்னா இப்போ சின்ன சின்னதாக வாங்க, ஒரு சவரனா நீங்கள் வாங்காமல் ஒரு கிராமாக வாங்காமல் அதுக்கும் கம்மியாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதுதான் அந்த இடிஎஃப்ல இருக்குது. கோல்ட் பீஸாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கலாம். ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு கூட நீங்கள் தங்கம் வாங்கி வைக்கலாம்.
ஃபைனல் கொஸ்டினாக, சேமிக்கிறத பற்றி பேசிட்டே இருக்கீங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு மாத சம்பளம் வந்து கிரெடிட் ஆகுது, உங்கள் பேங்க்ல கிரெடிட் ஆகுது, அதை பேங்க்லேயே விட்டுறீங்களா? எப்படி சேமிக்கிறது அந்த பணத்தை, எப்படி சேமிக்கிறது?
நல்ல கேள்வி இது. நீங்கள் பேங்க்கில் முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம், வீட்டில் கொஞ்சம் பணம் எடுத்து வைப்போம். அந்த பணம் வந்து குட்டி போடாது, அது இன்னும் கொண்ட இன்னும் கேட்டால் தேய்மானம் தான் ஆகும். இன்றைக்கி நீங்கள் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கிடுறீங்க அப்படின்னு சொன்னால் உதாரணத்துக்கு, நாளைக்கு அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு பத்தாமல் போயிடும், ஆறாயிரம் ரூபாய் தேவைப்படலாம். அதுதான் நம்ம இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம், விலைவாசி ஏறிட்டே போகுது. அப்போ நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை, உபரியாக இருக்கிற பணத்தை நீங்கள் சேமிக்கிறது ஒன்று பேங்க்கில் போட்டு வச்சீங்கன்னா பேங்க்லேயே அட்லீஸ்ட் கொஞ்சம் வட்டி கொடுப்பாங்க, ஒரு நாலு பர்சன்ட் நாலரை பர்சன்ட் அப்படின்னு உங்களுக்கு சேமிப்புக்கு வட்டி இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பணம் உங்களுக்கு எப்போ தேவைப்படும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் தீர்மானம் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து ஒரு ஆறு மாதத்தில் அந்த பணம் தேவைப்படும், இல்லை ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும், இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த பணம் தேவைப்படும் அப்படின்ற ஒரு முடிவு நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எங்கே அந்த பணத்தை வைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். இப்போ உடனே தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வைக்கலாம் பேங்க்கில். அப்போ நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் தேவைப்படும் போது உடனே எடுத்துக்கலாம். இது பேர் லிக்விடிட்டின்னு சொல்கிறோம். லிக்விடிட்டி உடனே நீங்கள் வந்து லிக்விட் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த பணத்தை, கையில் டக்குன்னு காசு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்லேயும் ஓரளவுக்கு லிக்விடிட்டி, பட் ஆனால் அதில் என்னென்னா கொஞ்சம் ரிஸ்க் அதிகம், ரிட்டர்ன்ஸும் அதிகமாக இருக்கும், ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும். நீங்கள் அங்கேயே
அதை சேமிப்போம், sharemarket சேமிப்போ பார்க்குறீங்களா? சேமி சேமிக்க முடியுமா?
அது நல்ல அது அது ஒரு நல்ல முதலீடு தானே அது sharemarket.
ம் ம்
அது விவரம் தெரிஞ்சு நீங்கள் அது அது எல்லாருக்கும் தெரியறது இல்லை.
இல்லை தெரியாது இல்லை ஒருத்தங்க அதை எப்படி அதை எப்படி அணுகிறது ஒருத்தங்க?
அது அது அந்த மாதிரி நிறைய பேர் ஷேர் மார்க்கெட் sharemarket மாதிரி சொல்லிக் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நீங்கள் எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட போகணும்னு சொல்கிறீங்க.
அது ஒரு சரியான ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்து, இப்போ நான் அதில் எக்ஸ்பர்ட் கிடையாது, பட் ஆனால் அதுக்கான சரியான ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட போய் அதை பற்றி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முடிவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மியூ மியூச்சுவல் ஃபண்டும் ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருக்குது.
இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இப்போ
மியூச்சுவல் ஃபண்டும் ஸ்டாக்கில் தான் போடுறாங்க. நீங்கள் ஸ்டாக் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்டாக்கே நீங்கள் நேரடியாக வாங்கிட்டு போயிடலாம். நான் நான்லாம் பொதுவாக ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் வாங்குறேன், நேரடியாக பங்கு தான் வாங்குறேன்.
நேரடியாக பங்கு.
இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டும் போடுறது உங்களுக்கு அவ்வளோ நேரம் இல்லை, படிச்சுக்கிற ஆர்வம் இல்லை அப்படின்னா, இப்போ நம்மலாம் ஒரு ஆர்வத்தில் போய் அதை போய் படிக்கிறோம். இப்போ அது மாதிரி ஆர்வம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நீங்கள் வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ இல்லைன்னா இந்த ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் அந்த மாதிரி லாக்இன் பீரியடோட வர இஎல்எஸ்எஸ் ஃபண்டு அந்த மாதிரியான ஃபண்ட்ஸ்லேயும் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம்.
அது வந்து இதோட அதிகமான வட்டி கொடுப்பாங்க.
அந்த பணம் உங்களுக்கு தேவைப்படும், வட்டி கொஞ்சம் கூட கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் எவ்வளோ நாளைக்கு கமிட்மெண்ட் கொடுக்குறீங்களே, ஒரு லாங் கமிட்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பணம். வீடு மாதிரியும் முதலீடு பண்ணலாம். ஏதாவது பணம் சும்மா இருக்கே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் மாதம் வருதுப்பா, இல்லை இருபதாயிரம் வருதுப்பானா ஒரு அம்பத்தூர் சைட்லலாம் ஒரு வீடை நீங்கள் போட்டு இஎம்ஐயாக கூட அதை கட்டி வச்சுக்கலாம். ஆனால் அதை வந்து உடனே காசாக்க முடியும்னா ஆக்க முடியாது. அப்போ உங்களுக்கு அந்த பணம் எப்போ தேவைப்படும்?
ஹோம் LOAN சொல்கிறீங்களா?
ஹோம் LOAN, ஆமாம். அந்த மாதிரி அதுக்கு கூட நீங்கள் EMI கூட இந்த பணத்தை சேமிக்கிற பணத்தை நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு சொத்தாக ஆகிடும் இல்லையா அது. அது நாலு பின்ன நீங்கள் இதுக்காக ஒரு இருபது வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த பணம் தேவைப்படுது, இப்போ தேவையில்லை அப்படின்னா இப்போ நான் சேமிச்சுட்டே இருக்கேன், அந்த பணம் சும்மா பேங்க்கில் வச்சுட்டு இருக்கிறது பதிலாக நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணலாம். ஒரு இடம் நல்ல இடமா பார்த்து தீர விசாரித்து நீங்கள் வந்து அங்கே போட்டு பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பணம் இருக்குன்னா இரு ஒரு ஐம்பதாயிரம் இருக்குன்னா இதை வந்து எங்கே கொண்டு செலவு பண்ணலாம் அப்படிங்கிறதா. ஆனால் ஒரு சிந்தனையிலே அந்த மாற்றம் நடக்கணும். இந்த
மாற்றம் வரணும். ஆமாம், அந்த அந்த அதான் நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மனநிலையில் ஒரு மாற்றம். நம்ம வந்து கடன் வாங்கி எதையும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறத மாறி சம்பாதிச்சு எதையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பழைய காலத்தில் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம எதுவும் புதுசாக எதுவும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இன்னைக்கு நான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது நேற்று யாரோ ஒருத்தர் பேசியிருப்பாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் வந்து பேச தான் போகிறாங்க.
ஒருத்தவங்க சொல்ல பேசும்போது கூட தமிழில் வந்து அவ்வளோ பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் இருக்கு. நம்ம
இருக்கு, ஆமாம், நிறைய இருக்கு. ஆமாம், நான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த இப்போ இப்போ எங்கள் தாத்தாவெல்லாம் வந்து சாப்பிட்ற தட்டை வட்டின்னு சொல்லுவாங்க. அப்போ வட்டியில் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது தட்டுக்கு பதிலாக வட்டி எடுத்துக்கணும்.
தட்டுக்கு பதிலாக வட்டியில் வட்டியில் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. வட்டியில் வட்டி எடுத்தாந்து வைக்கிறேன் அப்படிம்பாங்க. வட்டியில் சாப்பிடு, வட்டி வட்டி அதாவது இன்ட்ரெஸ்ட்டு.
வட்டில் வட்டில்னு ஒரு ப பழக்கம் இருக்கு. வட்டில் வட்டில் வட்டி
அப்போ அது என்ன அர்த்தம்னா முதல்ல அழிச்சிடாத, வட்டியில் சாப்பிடு அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
முதல் தனியாக சாப்பிட்றது அது சா
முதல் முதல்ல அப்படியே தான் இருக்கும். முதல்லேருந்து ஒரு ஈல்டு வருது இல்லையா, இன்ட்ரெஸ்ட்டு. அந்த இன்ட்ரெஸ்ட்லேருந்து தான் நீங்கள் வந்து சாப்பிட்ணும் அப்படின்றதே ஒரு வாழ்க்கை முறையாக வச்சுருக்காங்க அந்த காலத்தில். அப்போ நீங்கள் வந்து அசல்ல அசல் அழிச்சிடக்கூடாது, வட்டியில் சாப்பிட்ணும். அப்போ அது சாப்பிட்ற தட்டு பேரே வட்டி தான், அது வட்டியில் சாப்பிடு அப்படிம்பாங்க. அப்போ அந்த அந்த அளவுக்கு நுணுக்கமாக அவங்க வந்து பொருளாதாரத்தை பற்றின ஒரு புரிதலும் அந்த அறிவோடும் அவங்க இருந்திருக்காங்க.
பொருளாதாரம் பற்றி
அது என்னன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை கடத்திட்டு போகலையோ அப்படின்னு. இப்போ நான்லாம் உட்காந்து பேசுறது வந்து அதுக்கான ஒரு முயற்சி தான். அடுத்த தலைமுறை நீங்கள் ஏன் கேட்குறீங்க இல்லையா, ஏன் சின்ன பசங்கள்ட்ட நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்றது. அப்போ அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை கடத்தணும், அதோட கடமை நமக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு அந்த அறிவு, என்னோட பெரிய அறிவாளிங்கள்லாம் இருந்திருக்காங்க, இன்னமும் இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து பேசுகிறாங்களான்னு எல்லாரும் பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் பேசணும்.
எல்லாரும் அதை பேசணும், எடுத்து சொல்லணும்.
செலவழிக்கிறதோ, செலவுன்றே அழிக்கிறது தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி செலவழிக்காம எப்படி நம்ம நம்ம அனுபவங்களையும் பெருக்கிக்கணும். அதை சொல்கிற மாதிரி வாழ்க்கைன்றது ஒரு முறை தான். அப்போ நீங்கள் அனுபவங்களும் இருக்கணும், அதே சமயத்தில் சொத்தையும் சேர்த்து வச்சுக்கணுமே ஒழிய கடனை சேர்த்து வச்சுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே கவலை. இப்போ நான் நம்ம எப்படி கஷ்டப்பட்டோமோ அப்போ அதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம அந்த கடனை கடத்திடக்கூடாது. நீங்கள் சம்பாதிங்க, நீங்கள் அனுபவிச்சிங்க, உங்கள் அனுபவத்துக்காக இன்னொருத்தர் தண்டனை அனுபவிக்கணுமா அப்படிங்கிறது தான் இல்லையா?
ஆமா.
அது உங்கள் பாடாக போயிருக்கோம். நீங்கள் உங்கள் காசை வச்சு நீங்கள் என்னவோ பண்ணிட்டு போக, அதை இப்போ அடுத்த ஆளுக்கு போய் தள்ளி விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான்.
அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு இப்ப.
ஆமாம், அது இருக்கு இல்லையா? அதுவும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. டமால்னு நாளைக்கு இன்னைக்கு இருந்தவங்க நாளைக்கு இல்லை. எவ்வளோ கேள்விப்படுறோம் நம்ம இல்லையா? நல்லா தாங்க இருந்தார் அப்படின்றாங்க, அப்புறம் நாளைக்கு இல்லாமல் போயிடுறாங்க.
ஆமாம். இள வயது மரணங்கள் அதிகமா இருக்கு.
நிறைய ஆயிடுச்சு, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, பிடிக்காத வேலையில் தொடர்ந்து நடந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அதை அதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும்னா கடன் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம அதெல்லாம். ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு வார்த்தை, அது குழந்தைங்க கூட யூஸ் பண்ணுறாங்க இப்போது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குப்பா அப்படி அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸுன்னு தெரியல. அப்போ அந்த ஸ்ட்ரெஸ் எங்கேருந்து வருது அப்படின்னுட்டு.
வருது.
அப்போ உள் அழுத்தம், மன அழுத்தம் இருக்குது, புற அழுத்தம் இருக்குது, எல்லாமா சேர்ந்து தான் அந்த ஸ்ட்ரெஸ் வருது.
முதல்ல வந்து கடன் இல்லாம வாழ்றதே ஒரு பெரிய ஒரு தடுப்பு தான் அது.
ஆமாம் ஆமாம்.
அந்த அழுத்தம் ஒரு ஒரு அழுத்தத்தை எடுத்துறோம்.
அப்போ நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க, உங்கள் மனசு நல்லா சிந்திக்கும், நல்லா வேலை செய்ய முடியும், இன்னும் நிறைய சம்பாதிப்பீங்க. நான் சொல் நிறைய மாற்றங்கள்ங்க நிஜமாவே நான் சொல்கிறேன். நீங்கள் நிறைய சம்பாதிக்க முடியும், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் ஒரு சிந்தனையிலே. அப்போ நீங்கள் யோசிக்கிறதே
இல்ல ஒரு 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 பழமொழி, அது ஒரு இங்கிலீஷ் நினைக்கிறேன். இந்த Money மேக்ஸ் how you என்ன நீ நடக்கிற தோரணை வந்து பணம் வந்து பணம் இருக்கிறவன் நடக்கிறதுக்கும் கடன் இருக்கவும் பணம் இல்லாதவன் நடக்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவனோட நடை.
நீங்கள் எப்போ பாரு ஒரு பாரத்தை தூக்கிட்டே நடந்தீங்கன்னா எப்படி நடக்க முடியும் இல்லையா? எனக்கு நல்ல பார்வை இருக்குது, ஆனால் இருட்டில் நடக்கிறேன். அப்போ என்னோட மூமெண்ட் ரெஸ்ட்ரிக்டட் ஆகிடும் இல்லையா? நான் வந்து தட்டி தடுமாறி இப்படி இப்படி தான் நடக்கணும். எனக்கு பார்வை இருக்குது, வெளிச்சத்தில் நடக்கணும்னா விறுவிறுன்னு நடப்பனா இல்லையா? இப்போ அந்த இப்போ இருட்டுங்கிறது தான் கடன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? அந்த இருட்டுலேருந்து வெளியே வரணும் மக்கள். வந்து கடன் வாங்காமல் நல்லா போங்க, டிவி வாங்க, ஐம்பது இன்ச்சு கூட வாங்க, சொந்த காசை கொடுத்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்றது.
அவ்வளோதான். Thank you sir. Thank you.
நன்றி நன்றி.